பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் ஹாலில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பழனி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறாப்புல. பழனியும் சரி, பழனியோட அம்மா பாட்டியும் சரி, அப்படியே தான் சோகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சுகன்யா, அதுக்கப்புறம் சக்திவேலு, முத்துவேலு இவங்கெல்லாம் எதோ ஏதோ சொல்லி தேத்தி பழனியை சாப்பிட வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் saravanan ரூமில் இருக்கும்போது thangamayil தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து பழனி சித்தப்பா இப்படி துரோகம் பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை, அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே திரும்பின saravanan, என்னடி சொன்ன, ஏதோ நம்பிக்கை துரோகமா, நீங்கள் பண்ணாத நம்பிக்கை துரோகமா, ஏதோ இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நீ இங்கே இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்க, இந்த பிரச்சனை மட்டும் இல்லை இந்நேரம் நீ உங்கள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்திருப்ப அப்படின்னு நம்ம saravanan சொல்கிறாப்புல. பிரச்சனையெல்லாம் தீரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்னு நம்ம saravanan thangamayil ஒரு மிரட்டு மிரட்டிடுறாப்புல. இந்த பக்கம் meena வீட்டுக்கு போயிட்டு நம்ம ராஜியும் நம்ம கதிரும் அப்படியே பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வர்ற வழியில் ஜாலியாக ரொமான்ஸாக பேசிக்கிட்டு வராங்க நம்ம raaji. ஆனால் கதிருக்கு தான் அது புரியவே இல்லை. அதுக்கப்புறம் அது அங்கே அதை சாப்பிடலாம், பருத்தி பால் சாப்பிடணும்னு சொல்லி பருத்தி பால் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் சுக்கு காப்பி கேட்குறாங்க, அதுக்கப்புறம் புட்டு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி ஜாலியாக நைட் டைமில் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு திரியிறாங்க இந்த கதிரும் ராஜியும். இந்த பக்கம் வீட்டில் நம்ம மீனாவும் செந்திலும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா senthil நம்ம தனியாக இருக்கிறதுனால எவ்வளோ நன்மை பற்றியா அப்படின்னு 2 பாயிண்ட் சொல்ல, அதுக்கப்புறம் meena வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக 2 பாயிண்ட் சொல்ல, 2 பேருக்கும் வாக்குவாதம் வந்து நாளையிலேருந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இந்த வீட்டை விட்டு போகாத மாதிரி நீ இருக்கிற மாதிரி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், டீல் போட்டுக்குவோம் அப்படின்னு 2 பேரும் டீல் போடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.